ஓம் நம சிவாய. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம திருவாரூர் தியாகராஜர் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் தேர் சிறப்பு அப்படிங்கிறது. ஆமாங்க, தேர் சிறப்பு தான். அது மட்டும் இல்லை, கோவிலில் இன்னும் பல சிறப்புகள் இருக்குது. என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் அதுலேருந்து தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 86 விநாயகர் இருக்காருங்க, 365 சிவலிங்கங்கள் இருக்காங்க. இவங்களெல்லாம் நீங்கள் தரிசனம் செய்யணுன்னாலே உங்களுக்கு ஒரு நாள் போதாது. எங்களுக்கும் ரொம்ப டைம் எடுத்துச்சு தான். ஆனால் எங்களுக்கு அடுத்தடுத்து கோவிலுக்கு போகிற கமிட்மெண்ட் இருந்ததுனால ஸ்பீடாக தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சுயம்புலிங்கத்திலேயே இங்கே உள்ள தலம் தாங்க முதல் சுயம்பு தலம். இவர் வந்து புத்து மண்ணுலேருந்து தானாக உருவானதுனால இவரை புற்றிடம் கொண்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு வந்து அபிஷேகம் கிடையாது, அர்ச்சனை அலங்காரம் மட்டும்தான் பண்ணுவாங்களாங்க. தனி சன்னதியில் தியாகராஜர் இருக்கார், அவருக்கு தான் எல்லா பூஜைகளும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சாயரட்ச பூஜையில் டெய்லியும் தியாகராஜரையும் அம்பாளையும் இந்திரன் வந்து வழிபடுறதா சொல்கிறாங்க. இந்திரன் வழிபடுற டைமில் நம்மளும் தியாகராஜர் வழிபடும்போது நமக்கு இந்திர போகம் கிட்டும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்கங்க. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னபூரணி தாயார் இருக்காங்க. அவங்கள வழிபடும்போது நமக்கு உணவுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. வீணை இல்லாத சரஸ்வதி தாயார் இருக்காங்க, மகாலட்சுமி தாயார் இருக்காங்க, முருகர் இருக்கார். இவங்களெல்லாம் வழிபடுங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நவகிரகங்களால் பக்தர்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. நவகிரகங்களும் தெற்கு நோக்கி தியாகராஜரை பார்த்தபடி இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, நவகிரகங்களால் என்னோடய பக்தர்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நெல்லிக்காய் சைஸில் விநாயகரை துணைக்கி வச்சுட்டு தியாகராஜர் வந்து கட்டளை இட்டிருக்காருங்க. அதனால் நவகிரக பிரச்சனை அப்படிங்கிறது இங்கே இருக்கவே இருக்காது. ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குது, சனி பயிற்சி, ஏழரை சனி, அது மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வந்து தியாகராஜரை வழிபட்டுட்டு நவகிரகங்களை வழிபடும் போது உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரிணவிமோசன லிங்கேஸ்வரர் இருக்கார். அவர் என்ன ஸ்பெஷல்னு உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஏற்கனவே. திருச்சேறை கோவிலுக்கு போக சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது கடன் பிரச்சனை உள்ளவங்க ரிணவிமோசன லிங்கேஸ்வரர் வழிபடும் போது உங்களோட கடன் பிரச்சனைங்கிறது படிப்படியாக தீரும். அதுதான் ஐதீகம். அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து மரண பயம் அப்படின்னு உள்ளவங்க வந்து யம சண்டிகேஸ்வரர் வழிபடுங்க. இந்த ஊரில் திருவாரூரில் யமதர்மனுக்கு வேலை கிடையாது, திருவாரூரில் பிறந்தால் முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மரண பயம் இருக்குது அப்படிங்கிறவங்க ரிணமோசன லிங்கேஸ்வரர் பக்கத்தில் யம சண்டிகேஸ்வரர், ஆதி சண்டிகேஸ்வரர்னு இருக்கார். அவங்கள நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு மரண பயம் அப்படிங்கிறது இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் அம்பாளை பார்த்தீங்கன்னா கால் மேலே கால் போட்டு ராஜ கம்பீரத்தோடு இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அது வந்து சொன்னால் புரியாது, நீங்கள் உணரும் போது தான் அதோடய ஃபீல் உங்களுக்கு வந்து புரியும். மேற்கு கோபுர வாசலில் ஆஞ்சநேயர் இருக்கார், அவரையும் வழிபடுங்க. அதுக்கப்புறம் கமலாலய குளத்தில் நடுவில் நாகநாதர் இருக்கார். அவரை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா போட்டிங் மூலியமாக தான் போகணும். நீங்கள் சொன்னீங்கன்னா அழைச்சிட்டு போவாங்க. இவங்களை எல்லாரையும் வழிபடுங்க. இன்னும் கோவிலில் வந்து நடராஜர், இந்திரன், சந்திரன், பைரவர் எல்லாருமே இருக்காங்க. எல்லாருமே வழிபடுங்க. எனக்கு தெரிஞ்ச ஸ்பெஷலாக வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.